அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல். எங்கள் பிரணவபீடம் ஆன்மீக அறக்கட்டளையில் பலவிதமான சாஸ்திர வகுப்புகள் எல்லாமே நடத்துகிறோம். அதில் மிக முக்கியமான சாஸ்திர பயிற்சி வகுப்பு, அனைவராலும் வருட வருடம் எதிர்பார்க்கப்படுகின்ற சாஸ்திர பயிற்சி வகுப்பு அப்படின்னு சொல்லலாம், மந்திர சாஸ்திரம். ஆன்மீகம் என்ற ஞான உலகின் கதவை திறக்கும் சாவி மந்திர சாஸ்திரம். குருவின் அருளால் மந்திர தீட்சை பெற்று மந்திரங்களை நம் புற உலகிற்கும் அக உலகிற்கும் திறம்பட பயன்படுத்தலாம். இந்த மந்திர சாஸ்திரம் எப்போ நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னெண்டு மற்றும் பதிமூணாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொம்போது. எங்கே நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாத கேந்திரா ஆனைக்கட்டி கோயம்புத்தூரில். இந்த பயிற்சி, இந்த மந்திர சாஸ்திரத்துக்கு தங்கும் இடம், உணவு மற்றும் பயிற்சி பொருட்கள் உட்பட நன்கொடை அப்படின்றது ஐந்தாயிரம் ரூபாய். எனவே ஆன்மீகத்தின் அனைத்து ரகசியங்களை திறக்கும் சாவி என கூறப்படும் மந்திர சாஸ்திரத்தை கற்றுக்கொண்டு முழுமையான இறைநிலை அடைய இந்த மந்திர சாஸ்திரம் மிக உதவியாக இருக்கும். இந்த மந்திர சாஸ்திரத்தை தொடர்ந்து யந்திர சாஸ்திரம், கர்ம தந்திரா என்ற சாஸ்திர பயிற்சிகள் இருக்குது. இந்த சாஸ்திரத்தையும் படித்து மந்திரம், யந்திரம், தந்திரம் என்ற ஞானத்தின் முப்பரிணாமங்களை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். எனவே இந்த மந்திர சாஸ்திரத்தை பயிற்சி பெற்று வாழ்க்கையில் ஒரு உயர்நிலை அடைய இந்த வகுப்பை பயன்படுத்தி கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.